அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னம் மிதுனமாகி, சரிங்களா, மிதுன லக்னமாகி அந்த லக்னத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயல் உள்ளவராக இருப்பார், நிலை உள்ளவராக இருப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? மிதுன லக்னத்தை பொறுத்தளவு செவ்வாய் வந்து அசுபர், லக்ன அசுபர், சரிங்களா? லக்ன சுபருங்கிறது வேற, லக்ன அசுபருங்கிறது வேற. 1, 5, 9 கூடையவர் லக்னத்தினுடைய சுபர்கள். எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அதுல பாபகிரகம் சுபகிரகம் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் லக்னத்தினுடைய சுவர்கள், சரிங்களா? இவர் வந்து லக்னத்துக்கு அசுபர், 6, 11 குடையவர் ஆகிறார் இல்லைங்களா? செவ்வாய் வந்து லக்னத்துக்கு அசுபர், புதனுக்கு அவருக்கு ஆகாது இல்லைங்களா? லக்னத்துக்கும் அசுபர், இயற்கையாகவும் அசுபர் தான். இயற்கை சுபர்னா குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இயற்கை சுபர் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அசுபர்கள் போது சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் இயற்கை அசுபர்கள். இவர் செவ்வாய் வந்து இயற்கை அசுபரும் ஆகி லக்னத்துக்கும் அசுபராகி லக்னத்தில் உட்கார்றப்போ லக்னத்தை முழுமையா பாதிப்படை செய்வார், லக்னத்தை கெடுப்பார். லக்னம்னா யாருங்க? ஜாதகர். ஜாதகரை கெடுப்பார். எந்த வகையில? ஜாதகருடைய குணத்தை கெடுப்பார். குணத்தின் மூலமா அவருடைய செயலும் எல்லாத்துக்கிட்டையும் கெட்டவர் வாங்குற மாதிரி செயலா இருக்கும், சரிங்களா? அதாவது மிதுன லக்னத்துல போய் செவ்வாய் உட்கார்றாருன்னா மிதுன லக்னத்துக்கு வந்து செவ்வாய் வந்து பாவி ஆகிறார், கடுமையான பாவி. மிதுன லக்னத்துக்கு ஜோதிடம் சொல்லுகிறது, மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் கடும் பாவி, கடும் பகைவர், சரிங்களா? அப்ப புதனுடைய வீடான மிதுன லக்னத்துக்கு கடும் பாவியும் பகைவருமாக இருக்கிற செவ்வாய் போய் லக்னத்தில் உட்கார்றப்போ ஜாதகர் எப்படிப்பட்டவரா இருப்பாருங்க? தேவையே இல்லாம கோவப்படுவார். செவ்வாயோட குணம் இல்லைங்களா? தேவையே இல்லாம இந்த வேகம், செயல் வேகம் அதெல்லாம் நல்லா சிறப்பா இருக்கும். நல்லா அப்படியே துள்ளி பாய்கிற வேல், துள்ளி வருகுது வேல் சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த வேல் மாதிரி துடி துடித்து பாய்கிற தோட்டா இருக்குதுங்களா, துப்பாக்கியில துடிச்சு வெடிச்சு கிளம்புற தோட்டா, அப்படி ஒரு வேகமா ஜல்லிக்கட்டு காளை அப்படின்னு கூட சொல்லலாம், பாய்ந்து செல்லுகிற வெள்ளை குதிரை அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய படத்துல பார்த்து எம்ஜிஆர் வெள்ளை குதிரை, எம்ஜிஆர் குதிரை வெள்ளை குதிரை, சிவாஜி குதிரை கருப்பு குதிரை அப்படின்லாம் அன்னைக்கு அப்படியே எப்படி இப்போ எம்ஜிஆர் அந்த குதிரையில வந்தால் அந்த குதிரை அப்படியே சும்மா பாயும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்டவர் தான் செவ்வாய். ஆனா லக்னத்துக்கு அசுபராகி இயற்கையும் அசுபராகி லக்னத்துக்கு பகைவர் பாவியாய் போய் அங்க உட்காரும் போது ஜாதகரோட குணத்தை கெடுப்பார். கடுமையான கோபம், தேவையே இல்லாத கோபப்படுறது, தேவையில்லாத நினைச்சதுக்கு தொட்டதுக்கு பட்டதுக்கு எல்லாத்துக்கும் கோபம், பட்டதுக்கும் கோவப்பட்டு தொட்டதுக்கும் கோவப்பட்டு கெட்டதும் ஆகி போயிடுவார் ஜாதகர், சரிங்களா?
எங்க குடும்பத்துக்குள்ளேயா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடம், தொழில் செய்யற இடம், அல்லது பப்ளிக்கு எல்லா பக்கம் கோபம், கோபம். அதனால என்ன, வம்ப விலை கொடுத்து வாங்குறது சொல்லுவாங்க இல்ல, வம்ப விலை கொடுத்து வாங்குறாங்கப்பா. அப்படி வம்ப விலை கொடுத்து வாங்குறவரா அந்த மிதுன லக்னத்தில் செவ்வாய் இருக்கிற ஜாதகர் செயல்படுவார். குணத்தை அப்படி கெடுக்கும். எல்லா பக்கம் சண்டை சச்சரவு, வாக்குவாதம், அப்புறம் இப்படி கத்துறது கோபத்துல. ஆத்திரம் வந்துட்டாலே புத்தி வேலை செய்யுது இல்லைங்களா? அதனாலதானே முன்னோர்கள் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொன்னாங்க இல்லைங்களா? இது புதன் வந்து புத்திசாலி, அவர் புத்தி தீட்ட சொல்றவரு புதன், கத்தி தீட்ட சொல்றவர் செவ்வாய் இல்லைங்களா? அப்படிப்பட்ட செவ்வாய் லக்னத்தில் உட்கார்ந்து அந்த ஜாதகருக்கு கோபத்தை கொடுக்கும்போது அந்த கோபம், ஆத்திரம், அவசரம், என்னங்க ஒரு ஆக்ரோஷம், ஆங்காரம், இப்படி செயல்படும் போது மற்றவங்களுக்கு பிடிக்காத தன்மை ஆயிடுது இல்லைங்களா? கோவப்பட்டு என்னடா இப்படி வாழு வாழுன்னு கத்துறா, அப்படி சொல்லப்போனா எப்ப பாரு நாய் மாதிரி வல்லு வல்லு பண்ணு உழைச்சிட்டே இருக்கிற அப்படி அப்படின்னு எல்லாம் சொல்றது பாக்குற கேட்கறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி காரணமே இல்லாம கோவப்படுறது, கண்ட இடத்துல எல்லாம் வம்ப விலை கொடுத்து வாங்கி சண்டை சச்சரவு பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஜாதகருடைய குணத்தை கடுமையாக கெடுக்கும். கடும் கோபக்காரர், கடும் அவசரக்காரர், ஆத்திரக்காரர், தான் செய்யற தப்பு தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டார். அது ஆறாம் அதிபதி வேற. பொதுவாகவே ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தா, 6, 8, 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தா ஜாதகர்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரியவங்களா இருப்பாங்க. சரிங்களா? பிரச்சனைக்குரியவங்களா இருப்பாங்க. ஆதிபத்தி 6, 8, 12ஆவதுங்களா, அதனால கொஞ்சம் ஜாதகர் வந்து பிரச்சனைக்குரியவங்களா இருப்பாங்க. இந்த இவர் ஆறாம் அதிபதி, அது செவ்வாய். அடே கப்பா போய் லக்னத்தில் உட்கார்ந்தா ஆகாத வீட்டில் போய் உட்காரும்போது அந்த ஜாதகருடைய குணத்தை கெடுக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, அந்த ஜாதகருக்குள்ள பொறாமை குணம் இருக்கும், கபட புத்தி, சூது, சூழ்ச்சி, கள்ள புத்தி. புத்திக்காரனோட வீடு இல்லைங்களா? அப்புறம் இது குறுக்கு வழியில் தான் புத்தி வேலை செய்யும். கள்ள புத்தி, கபட புத்தி, சூது புத்தி, இந்த மாதிரி. இதையெல்லாம் விட பொறாமைத்தனம், கள்ளத்தனம், கபட, சூது இதெல்லாம் விட மற்றவர்களுடைய துன்பத்தில் மகிழ்ச்சி அடையக்கூடிய அந்த குணத்தையும் அந்த மிதுனத்தில் போய் மிதுன லக்னத்தினுடைய பாவியும் பகைவருமான செவ்வாய் உட்காரும்போது அந்த மாதிரி குணத்தையும் கொடுத்துருவார். மற்றவங்களுடைய துன்பத்துல மகிழ்ச்சி அடையும். சில இந்த கொடூரமான போலீஸ்காரர்கள், சில கொடூரமான போலீஸ்காரர்கள் அப்படி கண்மூடித்தனமா அடிப்பாங்க இல்லைங்களா? இப்ப கூட ஒரு இளைஞர், ஒரு செக்யூரிட்டி வேலை பார்த்த கோயில்ல வேலை பார்த்த இளைஞரை அடிச்சே கொன்னாங்க பார்த்தீங்களா? அப்ப அந்த மாதிரி கொடூரமான போலீஸ்காரர்கள், காவலர்கள் வந்து அடிக்கும்போது அவங்க துடிப்பாங்க இல்லைங்களா? ஐயோ பாவம், சி இப்படி வேதனை தாங்காம, துன்பம் தாங்காம, ஐயோ இப்படி அழுகுறாங்களே, துடிக்கிறாங்களே, என்ன கருணைப்படுவாங்களா, இறக்கப்படுவாங்களா? சந்தோஷம் தானே படுவாங்க. அப்படி துடிக்கும் போது கொன்னாங்க பார்த்தீங்களா?
ஒரு அப்பா ஒரு இளைஞரை அடிச்சே கொன்னாங்க பார்த்தீங்களா? அப்ப அவங்க வந்து எத்தனை துடி துடிச்சிருப்பா அப்படி, அந்த இளைஞன் எப்படி துடிச்சு போயிருப்பா அப்படி. இப்ப அதை பார்த்து கருணை வருதா? சந்தோஷம் தானே வருது இல்லைங்களா? ஏன் இந்த காசுக்கு கூலிக்கு கையை வெட்டுறவன் காலை வெட்டுற அயோக்கிய சண்டாள கொலகார அயோக்கிய இருக்கிறாங்களே, சில்லறைக, பொறுக்கிக, ரவுடிக, அவங்களாம் காசை வாங்கிட்டு கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, கழுத்தை வெட்டுறது, உயிர் எடுக்கிறது. அவங்கெல்லாம் ஒருத்தர் கொல்லும் போது அவங்களுக்கு உயிர் போகுது, போய் துடிச்சு துடிச்சு உயிர் போகும்போது ஐயோ பாவம் உயிர் போகுதுன்னு கருணையா படுவான், சந்தோஷமா உங்களை செத்தா தான் காசுன்னு கிடப்பான்லங்க. இப்படி சண்டாளர்கள்லாம் உலவுகிற பூமி சுட்டு தள்ளணும் இல்லைங்களா அவங்களையெல்லாம் நடு ரோட்ல வச்சு. அந்த மாதிரி ஒரு மற்றவங்களை துடிக்கும் போது அது மகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மை. ஏங்க நீங்க அவ்வளவு தூரம் நம்ம வீடுகளில் எத்தனை வீடுகள் பார்க்குற, கட்டின பொண்டாட்டி கண்டபடி அடிச்சு கொடுமை பத்தி சித்திரம் அடிக்கிறதுங்கிறதும் கூட கோபத்துல அடிக்கிறதுங்கிறது கூட அது காலங்காலமாக அந்த ஆணாதிக்கத்தின் அடிப்படையில் கூட வந்துடும். விஸ்கிற கோபத்துல ரெண்டு அடி அடிச்சிடுறதுங்கிறது கூட அது இயல்பாகவே ஆணாதிக்கத்தன்மை. அப்புறம் ஆணை விட வயசு கம்மியாகத்தானே பெண் இருப்பாங்க அப்படிங்கிறதுல கூட அது ஏதோ கோபத்துல அது அதுமே தவறு. அந்த தவறு செஞ்சாலும் அந்த தவறுக்கும் ஆண்டவன் தண்டனை கொடுத்துருவான், சரிங்களா? அந்த தவறுக்கு ஆண்டவன் தண்டனை கொடுத்துருவான். ஆனா சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து கோபத்துல ஏதோ ஒரு உரிமையில கூட ஒரு அந்த நேரத்துல தாங்க முடியாத கோபத்துல ரெண்டு அடி ரெண்டு அறை அரைஞ்சிறது, அது கூட பரவாயில்ல. ஆனா சில அயோக்கிய நாய்களெல்லாம் கொடுமைப்படுத்தி அந்த பெண் துடிக்கும் போது ரசிப்ப மகிழ்ச்சி அடைவானு தெரியுங்களா? அதான் சேடிஸ்ட், குரூரமான புத்திக்காரர்கள். இப்படி மற்றவங்களுடைய துன்பத்துல மகிழ்ச்சி அடையுது. சில பெண்களுமே அப்படி இருக்காங்களே, சில ஆண்களும் சில பெண்கள் ஆண்களை ஏமாத்திட்டு அவங்க வேதனைப்படும் போது துயரப்படும் போது அதை பார்த்து சந்தோஷப்படுற பெண்களே கூட சில பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மற்றவங்களுடைய துன்பத்தை பார்த்து மகிழ்கிற குணத்தை கூட இந்த மிதுன லக்னத்துக்கு ஆகாத அந்த செவ்வாய் போய் அங்கே போய் உட்காரும் போது அந்த மாதிரி குணத்தை அந்த ஜாதகர் கொடுத்துருவார், சரிங்களா? சரி, அப்ப அப்படின்னா மிதுன லக்னத்துல வந்து செவ்வாய்க்கு வந்து இப்படித்தான் தேவையில்லாம கோவப்படுறது, வீண் வெம்பம் வாங்கி சண்டை கட்டுறது, பொறாமப்படுறது, கள்ளத்தனம், கபடம், இந்த மாதிரி எண்ணங்கள் தான் இருக்குமா, மற்றவர் துன்பத்துல மகிழ்ச்சி அடைகிறது, இந்த மாதிரி குணங்கள் தான் அந்த ஜாதகர்கிட்ட மிதுன லக்னத்துல செவ்வாய் இருந்தா இருக்குமான்னா உறுதியா சொல்ல முடியாது. அப்படித்தான் இருக்கு ஆமான்னு உத்தரவாதமா சொல்ல முடியாது. என்ன அது? அப்ப இன்னா வரைக்கும் மிதுன லக்னத்துல செவ்வாய் இருந்தா இந்த மாதிரி இந்த மாதிரிங்க இந்த மாதிரிங்க இந்த மாதிரிங்கன்னு சொன்னது அதெல்லாம் வந்து என்ன சும்மாவா, அதுல ஒரு டமாஸ்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு என்கிட்ட ஒரு பதில். என்ன பதில் தெரியுங்களா? என்கிட்ட ஜாதகம் பார்க்குற ஒரு ஜாதகரையே உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன், அதுவே உங்களுக்கு பதிலாயிரும், சரிங்களா? அவங்க குடும்பமே என்கிட்ட தான் ஜாதகம் பார்ப்பாங்க அடிக்கடி, சரிங்களா? எல்லாருமே அவங்க ஃபேமிலி, அவங்க அவங்களுடைய ஜாதகர்களுடைய கணவன், மனைவி, குழந்தை, அவங்க அம்மா எல்லாருமே, ஜாதகருடைய அம்மா எல்லாரும் கிட்ட பார்ப்பாங்க. அந்த ஜாதகருக்கு லக்னம் மேசம், சரிங்களா? மேச லக்னம், லக்னாதிபதி செவ்வாய். எங்க இருக்காரு தெரியுங்களா? மகரத்தில் இருக்கார். உச்சம். லக்னாதிபதி எட்டாம் அதிபதி அவரே தான் இல்லைங்களா? லக்னாதிபதியாய் எட்டாம் அதிபதியாய் மேசத்துல செவ்வாய் உச்சமாகிறார். மிதுன லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலே இப்படிப்பட்ட கெட்ட குணம் உள்ளவரா இருப்பார்னா, மகரத்துல போய், மகரத்துல இது மிதுன வீடு, புதனுடைய வீடு, சுபகிரகத்தினுடைய வீடு. மகரம் பாபகிரக சனி பகவான் அசுபகிரகம் இல்லைங்களா? இயற்கை அசுபர். அங்க போய் உட்கார்ந்து இருக்கிற செவ்வாய் இருக்கும்போது, உச்சமா இருக்கும்போது அந்த ஜாதகர் எவ்வளவு கொடூரமான கோபம், ஒரு கொடுமையான கெட்ட குணம் படைச்சவரா இருப்பார். மூர்க்கத்தனமா இருப்பாரா இல்லைங்களா? செவ்வாய் உச்சமா இருந்தா மூர்க்கத்தனமா இருப்பார்ல. லக்னாதிபதியா உச்சமா இருக்கும்போது எப்படி இருப்பார்? ஆனா ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? அந்த ஜாதகர் கோபமே வராது, நல்ல குணமா இருப்பாரு, பயந்த சுபாவம், பயந்த சுபாவம். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்ல மனிதனும் கூட, நல்ல மனிதன் கூட, சரிங்களா? அப்படியே செவ்வாயினுடைய அந்த கோபம், ஆத்திரம், அவசரம் இது எதுவுமே கிடையாது. சாந்தமா ரொம்ப பொறுமையா இருப்பார், பயந்த சுபாவம் இருப்பார். செவ்வாயினால வீரம், அட்டாபடி எதுவுமே கிடையாது, ரொம்ப தன்மையா இருப்பார். அது என்ன காரணம் தெரியுங்களா? செவ்வாயோட கேது இருக்கிறார். செவ்வாயினுடைய டோட்டல் அந்த தன்மைகளை, காரகத்துவங்களையும் அப்படியே கேது பகவான் தலைகளை திருப்பி விட்டார். அந்த தன்மைகளுடைய அந்த வீரியத்தையே இழக்க வச்சிட்டார். செவ்வாயினுடைய அந்த தைரியம், சண்டை கட்டுறது, அடாவடி, அட்டகாசம், கோபம், ஆத்திரம், அவசரம் அப்படி தலைகளை திருப்பி போட்டு செவ்வாயினுடைய தன்மைகளை பூரா கேது போல் கபலீகரம் பண்ணிட்டார். அவர் நல்ல மனிதரா இருக்கிறார், நல்ல மனிதரா இருக்கார். சரிங்களா? இதுதாங்க ஜோதிடம். இதுதான் ஜோதிடத்துக்குள்ளே புதைந்து கிடக்கிற அதிசயங்கள், ஆச்சரியங்கள், விந்தைகள், வியப்புகள். சரிங்க. நீங்க இன்னொன்னு பாருங்க, அவர் லக்னாதிபதி மாகிறாரா? லக்னாதிபதி கிரகணமாயிடுறார். செவ்வாயுடைய அந்த கெட்ட தன்மைகள் எல்லாம், கோபமெல்லாம், கோபமான குணமெல்லாம் இல்லை. ஆனா லக்னாதிபதி போய் கிரகணமாகும் போது ஜாதகருடைய வாழ்க்கை போராட்டமாயிருமா இல்லைங்களா? லக்னாதிபதி கெட்டு போயிட்டேன்னா ஜாதகருடைய வாழ்க்கை போராட்டம். ஏதோ ஒரு சுபகிரகத்தினுடைய தொடர்பு கிடைச்சிருச்சுன்னா கூட பரவாயில்ல. எதுவும் இல்லாம கேது கிட்ட மட்டும் கிரகணமாய் லக்னாதிபதி அவுட் ஆகிறாருன்னா வாழ்க்கை போராட்டம் ஜாதகருடைய வாழ்க்கை. அவர் அப்படித்தான் இருக்கார். கிராமங்களில சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்க சம்பாதிக்கிற காசு உங்க திங்கிறக்கே சரியா இருக்குது, எங்க போய் ஒரு 10 காசு தங்குதா, 6 காசு கையில் தங்கல, வருதா உங்க திங்க உங்க திங்க இதுக்கு தான் சரியா இருக்குதுன்னு பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி அந்த ஜாதகர் தொழில் ஸ்தானத்திலேயே லக்னாதிபதி உச்சமா இருந்தும் கூட வாழ்க்கையே போராட்டம், வாழ்க்கையே போராட்டம். உங்க திங்கிறதுக்கு தான். உங்க திங்க செவ்வாய்க்குரிய இன்ஜினியரிங் அந்த இயந்திரத்தை சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யறாங்க, இயந்திர தொடர்பான தொழிலை செய்யறாங்க. ஆனா கஷ்டம், போராட்டமே போராட்டம். இதுதான் ஜோதிடத்தினுடைய விந்தை. சரிங்களா? இப்போ செவ்வாய் வந்து தனிச்சிருந்தா வேற, கேதுவோட கிரகணமாகும் போது வேற பலன், குருவோட இருக்கும்போது வேற பலன், சுக்கிரனோட இருக்கும்போது வேற பலன். இந்த மாதிரி இப்ப மிதுன லக்னத்தில் போய் செவ்வாய் இருக்கிறார், அந்த பலன் குறைஞ்சும் நடக்கலாம், அந்த கெட்ட குணங்கள் குறைஞ்சும் போகலாம், இல்லை இன்னும் அதிகமாகலாம், மூர்க்கத்தனமா இன்னும் அதிகமாகலாம். அல்லது அந்த பலன்கள் கெட்ட குணம் எதுவுமே இல்லாம நான் சொன்ன ஜாதகர் மாதிரி கோபம் இல்லாதவரா, குணமானவரா, நல்லவரா, சரிங்களா, தன்மையானவராகவும் எல்லாத்துக்கும் பிடிக்கிற நல்லா அப்புறாணி அப்பா, நல்ல சாந்த குணமப்பா அப்படின்னு மற்றவங்கள் பாராட்டக்கூடிய நல்லவராகவும் இருக்க முடியும். மிதுனத்துல செவ்வாய் இருக்கும்போது அப்படியும் இருக்க முடியும். நாம் முதல்ல பார்த்த பலனை பார்த்தோம், அந்த பலனுக்குரியவர்களாகவும் இருக்க முடியும். அதை தீர்மானிப்பது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாம் எங்க இருக்குது, ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்குது, செவ்வாயோட ஏதாவது கிரகங்கள் தொடர்பு படுத்தியிருக்கா, ஏதாவது கிரகம் பார்க்குதா அல்லது சேர்ந்து இருக்குதா, புதனுடைய நிலை என்ன, லக்னாதிபதியான புதனுடைய நிலை என்ன, இதையெல்லாம் அலசி ஆய்ந்துதான் அந்த ஜாதகருக்கு இந்த பலன்கள் கூடுதலாக நடக்குமா, குறைவாக நடக்குமா, அல்லது அந்த மாதிரி கெட்ட பலன்களே அந்த ஜாதகருக்கு இல்லாமல் போய் நல்லவராக இருப்பாரா என்பதையெல்லாம் அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகமே தீர்மானிக்கும் என்று சொல்லி அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களுடன் தொடர்ந்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.